சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நாடுகிறேன் உம்மை தேடுகிறேன், எந்தன் தாகம் தீருமே. நாடுகிறேன் உம்மை தேடுகிறேன், எந்தன் தாகம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை பொதுக்காலம் ஏழாம் வாரம் இன்று திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, எனக்கு அவை போதும் என சொல்லாதே. உன் நாட்டங்களுக்கும் வலிமைக்கும் அடிமையாகாதே, உன் உள்ளத்து விருப்பங்களை பின்பற்றாதே. நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்துவிட்டது என கூறாதே. ஆண்டவர் பொறுமை உள்ளவர். பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாமல் இராதே. எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே. ஆண்டவரிடம் திரும்பி செல்ல காலம் தாழ்த்தாதே, நாள்களை தள்ளி போடாதே. அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ அழிந்து போவாய். முறைகேடான செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, பேரிடரின் நாளில் அவற்றால் உனக்கு பயனிராது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை
கொண்டிருப்பார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது, நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கை உடையவராய் அணையாத நெருப்புக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள், ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புகழ்.
It is better for you to enter into life crippled than to have two hands and go to hell. நீங்கள் இரு கையுடையவராய் நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Silence when your words would hurt, patience when your neighbors hurt, deafness when the scandal flows. உனது வார்த்தைகள் புண்படுத்துமானால் அமைதி, உன் அயலான் வருத்தினால் பொறுமை, வதந்திகள் உலாவுகையில் கேளாமை, பிறர் துன்பங்களை நினைவு கூறல், கடமை அழைக்கையில் உடனே செய்தல், வேதனைகள் மத்தியில் துணிவு. இவைகளை நம்முடைய வாழ்க்கையின் சித்தாந்தங்களாக கடைபிடிக்கக்கூடிய விழுமியங்களாக வைத்திருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு சிறந்த வாழ்வாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. We should not covet things that only meet our material sinful need. God never asks his servants to do what is impossible. பொருள் மற்றும் பாவ தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்பவன் மீது நாம் நாட்டம் கொள்ளலாகாது. இறைவன் தன் ஊழியர்களிடம் முடியாததை செய்ய சொல்வதில்லை. இறைவன் நம்மிடம் விரும்புவதெல்லாம் நம்மால் முடியும், செய்ய முடியும் என்பதைத்தான். லத்தீன் பழமொழி நேமோ தெனேத்தூர் அத் இம்பாசிபிலியா. Nobody is bound to do the impossibility. செய்ய முடியாததை செய்ய வேண்டும் என்று யாரும் நிர்பந்திக்கப்பட முடியாது. மனிதனால் சாத்தியமில்லை. மனிதனால் அப்படி எம்பி பறக்க முடியுமா? முடியாது. அதை எதிர்த்து செல்வதுதான் விமானம். அந்த புவியீர்ப்பு விசையை விட்டு மேலே செல்லும் பொழுது விமானம் மேலே செல்கிறது. ஒரு பையன் ஆகாய விமானத்தை பார்த்தான். அப்பா, இந்த விமானமா மேலே போனால் புள்ளியாக சின்னதாக தெரிகிறது? ஆம், தூரத்தில் இருக்கும் பொழுது சிறியதாக தெரிகிறது, அருகில் வந்து பார்த்தால் பிரம்மாண்டமாக தெரிகிறது. கடவுளும் அப்படித்தான். கடவுளை நீ தூரமாக வைத்திருந்தால் புள்ளியாக தெரிவார், அருகி தெரிவார், துரும்பாய் தெரிவார். ஆனால் கடவுள் நம் அருகில் இருந்தால் அவர் பிரம்மாண்டம்.
ஆகவே என்னுடைய தேவைகள் எது, அவைகள் இறைவனுடைய இடத்தை பிடித்து கொள்ளலாகாது. ஆகவேதான் பணத்தின் இதமா பரமனின் பதமா என்பதை நாம் அடிக்கடி இப்பொழுது கேட்கிறோம். நாட்டு நடப்பில நடக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்தால் எதன் அடிப்படையிலே உலகம் சென்று கொண்டிருக்கிறது? பணத்தின் அடிப்படையில். ஐயா, நீ செய்வது சரியில்லையே, இது சரியில்லையே அப்படின்னு சொன்னோன்னு இன்னொருத்தர் சொல்றாள், நீயா வந்து மூணு கோடி கொடுக்க போற, நீ வேதாந்தம் தத்துவன் பெரிய உன்னால ஒரு முந்நூறு ரூபா கொடுக்க முடியுமா? மூணு கோடி கிடைக்குது, ஆகவே நான் இப்படி செய்கிறேன். பார்த்தீர்களா, எதன் மீது கட்டப்பட்டதாக இருக்கிறது என்னுடைய வாழ்வு, பதில், செயல்படுதல். ஆகவே பொருள் மற்றும் பாவ தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்பவன் மீது நாம் நாட்டம் கொள்ளலாகாது. இவைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும், பலன் இல்லாமல் போய்விடும். அத்தனை கோடிகளும் உனக்கு வாழ்வை கொடுத்தனவா? இவ்வளவு தூரம் ஆட்டி படைத்த அந்த பெயர் அம்மா செத்து போச்சுன்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு பயந்து கொண்டிருந்த உலகமாக தமிழகம் இருந்ததே. நித்தியத்திற்கும் வாழ்நாள் முழுவதும் குற்றவாளி என்றுதானே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. ஒரு குற்றவாளியின் படத்தை வைக்கக்கூடாது. மாஞ்சி மாஞ்சி வெள்ளப் பொருட்கள் நிவாரணத்தில் படத்தை ஒட்டினாயே, இப்பொழுது படமே இருக்கக்கூடாது என்று நீதி வந்துவிட்டது. பார்த்தீர்களா? இறைவனுடைய காரியத்தை ஜெயிக்க முடியாது. மாற்று வழியிலே இறைவன் நிச்சயமாக அதை வேறறுத்து காட்டுவார் என்பதை நன்றாக உணர வேண்டும். ஆகவே பொருட்கள் மற்றும் பாவ தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்பவன் மீது நாம் நாட்டம் கொள்ளலாகாது. இறைவன் தன் ஊழியர்களும் முடியாததை செய்ய சொல்வதில்லை. ஆகவே இதுதான் உண்மையான விழுமியம், challenges of life. Those who approach the sacrament of penance receive from the mercy of God forgiveness for offenses committed against him, and at the same time become reconciled with the church on which they have inflicted a wound by sinning. ஒப்புரவு அருட்சாதனம் பெறுபவர் இறைவனுடைய இரக்கத்தினால் அவருக்கு எதிராக செய்த பாவங்களுக்கு மன்னிப்பையும் பாவத்தால் காயப்பட்ட திருச்சபையுடன் உறவையும் புதுப்பித்துக் கொள்ளுகிறார். ஒவ்வொரு பாவமும் அந்த உறவை பலவீனப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, அழிவை தருகிறது. ஆனால் அந்த மன்னிப்பு அது இறைவன் கொடுக்கின்ற மன்னிப்பு அல்லது பாவ சங்கீர்த்தத்தினால் வரக்கூடிய மன்னிப்பு. இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதினால் மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, ஆழமாக கடலிலே புதைக்கப்பட்டு இங்கே மீன் பிடிக்க கூடாது என்று ஒரு தகவல் பலகையும் வைப்பாராம் கடவுள். இதுதான் கடவுளுடைய இரக்கத்தனம். எனவே இந்த இரக்கத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும். இரக்கத்தின் காலத்தில் தான் இரக்கத்தை பெற முடியும். நீதியின் காலத்தில் இரக்கத்தை பெற முடியாது. அப்ப வந்து இரக்கத்தை கொடுன்னு கேட்பதோ அல்லது இரக்கத்தின் காலத்திலேயே தண்டனை கொடுக்க மாட்டார். சினம் கொள்ள தாமதிப்பவர் இறைவன். உனக்கு கொடுக்கப்படுகின்ற நேரத்தை பயன்படுத்திக்கொள். சாக்கு போக்குகள் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்க, செத்தவங்கள்ல யாராவது வந்தா தான் கேட்பாங்க என்ற அதீதமான செயல்கள் உனக்கு கொடுக்கப்பட மாட்டாது. சாதாரணமானவைகளிலே நிறைவு காணும் முயற்சி. ஆக இவைகள்தான் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்பதை உணர்ந்து செபிப்போம். உணர்ந்தால் இருப்போம். Lord Jesus, fill me with your Holy Spirit. May your light and truth shine through me, that others may find new life and freedom from sin and the corruption of evil. ஆண்டவராய் இயேசுவே, உமது தூய ஆவியால் என்னை நிரப்பும். பாவ தீய நாட்டங்களிலிருந்து விடுதலையையும் புதிய வாழ்வும் பிறர்க்கான உமது ஒளியும் உண்மையும் என்னில் மிளிரச் செய்யும். படைத்தீர் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தீர் உம்மை வணங்க, உம்மை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள, உம்மை முழுமையாக விசுவசிக்க, நீர் எமக்கு கொடுத்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறி இந்த உலகத்தின் சவால்களை சந்திக்க வேண்டிய மனத்திடனையும் தெளிவையும் துணிவையும் தாரும். நீர் எமக்கு கொடுத்த கொடைகளுக்காக நன்றி. அவைகளை தாலந்தை போல நாங்கள் பயன்படுத்தி ஒன்றுக்கு பத்தாக பெருக்கி எங்கள் வாழ்வையும் பிறர் வாழ்வையும் சிறப்பிக்கக்கூடிய வகையில் எம்மை ஆசீர்வதியும். இதனால் நாங்கள் பெற்ற பெருவாழ்வை பிறருடன் பகிரக்கூடிய வகையில் தாராளமாக உள்ளவராகவும் தியாகமுள்ளவர்களாகவும் இருக்கச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்றை வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா, ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய், ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? உன் மாறாத அன்பில் மகிழ்வொன்று கண்டேன், தாய் உறவொன்று தேடும் பிள்ளை போல் நின்றேன், உன்னோடு நான் வாழுவேன். ஆ, ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் தந்தையே, இத்திரு நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்ட நாங்கள் உம் அன்பை சுவைத்துணர்ந்தோம். இதனால் எங்களுக்கு மீட்பு உண்டு என்ற உறுதியும் பெற்றுள்ளோம். இந்த நம்பிக்கையோடு நாங்கள் வாழவும், இதே நம்பிக்கையை பிறரில் வளர்க்கவும் உமது அருளை பொழிய எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.